Hello friends, welcome to Indhu's kitchen and vlogs. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான keerai வடை தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம் வாங்க. அதுக்கு முதல்ல கடலைப்பருப்பு ஒன் ஹவருக்கு ஊற வச்சு எடுத்தாச்சு. இப்போ ஊறின பருப்பை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இதுக்கு நாலு காஞ்ச மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, தேவையான அளவுக்கு சால்ட்டு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம பருப்பை அரைச்சிடலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, நைஸாக அரைக்காதீங்க. பருப்பு தெரிகிற அளவுக்கு நம்ம அரைச்சோன்னா தான் வடை போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மாவும் ரெடி ஆகிடுச்சு. இதில் நான் வெந்தயக்கீரையை சேர்க்குறேன். வெந்தயக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயக்கீரை உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வெந்தயக்கீரை சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சு அதையும் சேர்த்துக்கலாம். வடைக்கு எப்போவுமே வெங்காயம் நிறைய சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் வடை. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லியும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாணலில் எண்ணெய் காஞ்சிருச்சு. வடை போடும்போது ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம பண்ணக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சு போட்டோன்னா வடை மாவு மேலே கரிஞ்சிரும், உள்ளே வேகாமல் இருக்கும். பாருங்கள், மீடியம் சைஸில் மாவு பால்ஸ் பிடிச்சிட்டு ஒரு ஒரு வடையாக போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி keerai கடையல், சாம்பார், பொரியல்லே பிடிக்காதவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வடை மாவோடு நம்ம கீரையை சேர்த்து கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முக்கியமாக குழந்தைங்கள்லாம் வந்து ரொம்ப டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.